அந்த வகையில குறித்த நேரத்தில் ஒரு அரசியல்வாதியோ அமைச்சரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ எம்எல்ஏவா இருந்தால் கூட காத்திருக்க வைக்காமல் உரிய நேரத்தில் கலந்து கொள்வதுதான் தலைமை பண்பின் தலைமைத்துவத்தினுடைய அடையாளம். அந்த வகையிலே சொல்லிய நேரத்துக்கு விட 5 நிமிடம் முன்னதாக வந்து இந்த விழாவை பெருமைப்படுத்திய சகோதரிக்கு என்னுடைய பணிவான வணக்கம். மாறுபட்ட கருத்துக்கள் எத்தனையோ இருந்தாலும் கூட, நிறைய முரண்பாடுகள் இருந்தால் கூட, தமிழ்நாட்டு நலனுக்காக உழைப்பதிலே இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் புகையிலை பயன்பாடு, மது ஒழிப்பு, கல்வி மேம்பாடு, இந்த மூன்று கருத்திலும் தனித்து இலக்கணம் வகுத்தவர் நம்முடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள். அவர் வழியே நின்று இன்றைக்கு இந்த கல்விக்கூடத்தை திறந்து வைத்திருக்கிற சகோதரருக்கு மீண்டும் நன்றி.